ஆம்புலன்ஸ் ஓட்டுநரை தாக்கிய விவகாரம் தொடர்பாக தற்போது நீதிமன்றம் உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மாரிச்சாமி வழங்க கேட்கலாம். வணக்கம் மாரிச்சாமி, இந்த வழக்கின் பின்னணி என முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ், அந்த நூத்தி எட்டு அவசர ஊர்தி ஓட்டுநர் மற்றும் ஊழியர்களின் உயிருக்கும் உடைமைக்கும் போதுமான போலீஸ் பாதுகாப்பை வழங்க வேண்டும் என கேட்டிருந்த கேட்டு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு, மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மதுரை நூத்தி எட்டு அவசர ஊர்தி ஓட்டுநர் இர்லாண்டி ஒரு மனுவை தாக்கல் செய்கிறாரு. இந்த மனு விசாரணையில தமிழக காவல்துறை தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வானது உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இந்த வழக்கு பின்னணி பார்த்தா கடந்த பதினெட்டாம் தேதி ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வேலூர் மாவட்டத்துல மக்களை காப்போம்ன்ற பிரச்சார பயணம் மேற்கொள்றாரு. இந்த நேரத்துல நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் பைலட் சுரேந்தர் என்றவர் ஒன்பது நாற்பத்தஞ்சு மணி இரவு அந்த டயத்துல அந்த வண்டி அந்த வழியா உள்நோயாளியாக அனுமதிக்கப்பட்ட சந்திரா என்ற நோயாளியை அழைத்து சென்ற போது அங்கு பெரிய கூட்டம் இருக்கு. அங்கு அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அந்த ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸை பார்த்த பிறகு நோயாளி இல்லாமல் கூட கூட்ட நெரிசல்ல ஏன் வர்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லி அவரை அந்த பைலட்டை தாக்கிடுறாங்க. இதுக்காக தான் அந்த கேஸ் போட்டிருக்காங்க. இந்த கேஸ் வந்து அதை அதை தொடர்ந்து வந்து என்னன்னா எங்களோட நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள், அதாவது ஓட்டுநர்கள், அவங்க பணியாளர்களுக்கு உடமைக்கும் உயிருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. உறுதி செய்யணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிடணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இந்த வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதிபதிகள் அனிதா சுமந்த், குமரப்பன் ஆகியோர் அமர்வு அமர்வுல வந்த பொழுதுதான் அரசு தரப்புல திருச்சியில நடந்த சம்பவம் தொடர்பா வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதை தொடர்ந்து தமிழக காவல்துறை தலைவர் பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி இந்த வழக்கானது செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.